என் பேர் செல்வங்க. பொன்னேரி, நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஒன்றியம் பொன்னேரி கிராமத்தை சேர்ந்தது. நம்ம தோட்டத்தில் இயற்கை விவசாய முறையில் மரவள்ளி கிழங்கு பண்ணியிருக்கிறோம். அண்ணன் லோகண்ணா வந்து நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் கபிலர்மலை பக்கத்தில் சிறுகணத்தனூர் இயற்கை விவசாயி லோகண்ணனோட வழிகாட்டல் முறையில் சாணப்பாசி கரைசல், மீனமிலம், புண்ணாக்கு கரைசல் இதெல்லாம் கொடுத்து இயற்கை முறையில் நம்ம வளர்த்துருக்குறோம். இதோட வேர் வீரியம் பார்த்திங்கன்னா 5 அடி 7 அங்கலம் இருக்குதுங்க. ஒரு தடவை பார்க்கலாம்.
இந்த சாண கரைசல் எப்படி தயாரிக்கணுங்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் இருக்குது.
5 அடி 7 அங்கலம்.
அதை வச்சு அனைத்துமே தயாரிக்கலாம்.
எவ்வளோ இருக்குது?
5 அடி 7 அங்கலம் இருக்குது.
5 அடி 7 அங்கலமா? 5 அடி 7 அங்கலம். இந்த கிழங்கு பாருங்கள், இயற்கை முறையில் செஞ்ச கிழங்கு 5 அடி 7 அங்கலம் இருக்குது. கரெக்டாக பிடிங்க. 5 அடி 7 அங்கலமா?
7
5 அடி 7 அங்கலம். அப்படியே மேலேருந்து எடுக்கிறேன்.
ம்.
பாருங்க, இது 5 அடி 7 அங்கலம். இந்த கிழங்கோட வளர்த்தி நீளம்.
நீளம்.
இந்த கிழங்கோட வயசு 1 வருஷம் 2 மாதம் ஆகுது. இயற்கை முறையில் பண்ணது. 5 அடி 7 அங்கலம் இருக்குது.